அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இந்த நாட்டில் விவசாயம் செய்கிறது மட்டும்தான் ஒரு விவசாயினுடைய குற்றமாக இன்றைக்கும் இருக்கிறதா எனக்கு தெரியல. காரணம் என்னென்னா, நம்ம நெல்களை அறுவடை பண்ணி காய வச்சு அந்த இடத்துல காய வச்சு நம்ம கொட்டி வச்சுருந்தோம். மழையில் நனைஞ்சு போயிடுச்சு. அங்கேருந்து திரும்ப இங்கே எடுத்து வந்து கொட்டி வச்சுருக்கோம். நெல்கள் வந்து முளைச்சி போயிடுச்சு. சில அடியில் இருக்கக்கூடிய நெல்கள் மக்கி போயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் என்ன பிரச்சனைனா, அரசு கொள்முதல் நிலையங்களில் கடந்த ஒரு வாரமாக நெல்களை கொள்முதல் பண்ணலை. நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் பி களத்தூர் சேர்ந்த விவசாயி அங்கே வந்து முறையான ஒரு வரிசை இல்லாததுனால என்னுடைய நெல்லை முதல்ல போடுங்க, என்னுடைய நெல்லை முதல்ல போடுங்கன்னு சண்டை நடக்கிறதுனால நெல்களை கொள்முதல் ஒரு வாரமாக பண்ணாமல் இருக்கிறதுனால நம்ம பகுதிகளில் நெல்கள் அப்படியே தேங்கி போயிடுச்சு. வி விவசாய நெல்கள் மொத்தம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. மழையில் பாதுகாக்கிறதுக்கான எங்ககிட்ட எந்த ஒரு வசதியும் இல்லாத ஒரு விவசாயிகள் இந்த மாதிரி முளைக்க வச்ச நெல்களை விற்பனை செய்ய முடியாத நிலையில் எங்களுடைய விவசாயம் மாறிட்டு இருக்கு. தயவு செஞ்சு அரசு விரைவாக கொள்முதல் செஞ்சால் சிறப்பானதாக இருக்கும். விவசாயம் பிடிச்சவங்க ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்கள்.